வான வேடிக்கை போல சிற்றின்பம் நிலைக்காதே, வண்ண வண்ண ஒளியினை கண்டு மயங்காதே.
உலகத்துக்குரியவர்கள் நடிகனுக்கு பின்னாடி போய் செத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உணர்வடையுங்கள். எனவே மூன்றாவது, நடிப்பு என்பது பாசாங்கு. நடிப்பு என்பது ஒரு பாசாங்கு என்று வேதவசனம் சொல்கிறது. அதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்கிறது. நீங்கள் மத்தேயுவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக
அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு
உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை.
செய்தால் பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவிடத்திலே உங்களுக்கு பலன் இல்லை என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. இன்னைக்கு அநேக பேர் நடிகர்களை பொறுத்தவரையிலையும் என்ன பண்றாங்க, ஒரு மூட்டை அரிசியை மக்களுக்கு முன்னாடி கொடுக்குறேன்னு சொல்லி வரிசையாக நிப்பாட்ட வச்சு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை நாங்கள் உதவி செய்கிறோம் என்கிற பேரிலே மக்களுக்கு முன்பாக காமிக்கிறார்கள். நடிகர்கள் அநேக பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்க, உதவி செய்கிறாங்களாம். அதை பெருமையாக பேசி கொண்டிருக்கிறவர்கள் அநேக பேர். அவனே நடித்து சம்பாதித்த பணம், அந்த சம்பாதித்த பணத்தை வச்சு தன்னுடைய புகழுக்காக 4 பேருக்கு உதவி செய்கிறேன் என்கிற பேரிலே பொல்லாத கிரியைகளை அவன் நடப்பிக்கிறான். 4 பேருக்கு உதவி செய்கிறேன் என்கிற பேரில் போட்டோ வீடியோ எல்லாவற்றையும் எடுத்து சோசியல் மீடியாவில் பரப்ப வைக்கிறான். நிறைய வில்லனுடைய போட்டோ போட்டு இவங்கெல்லாம் தேசத்துக்கு நன்மையை செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். திரையிலே அவர்கள் வில்லனாக நடிக்கிறார்களாம், ஆனால் வெளிப்புறத்திலே அவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அதையும் பறைசாற்றுகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நடிகன் நடிகன் தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் மாத்திரமே ரட்சிப்பு உண்டாகும். இன்னைக்கு எந்த நடிகன் ஆண்டவருக்கு முன்பாக உத்தம இருதயத்தோடு இருக்கிறான்? அருமையானவர்களின் நடிகர்கள் அவர்கள் காமிக்கிற விஷயம் என்ன? குடி குடியை கெடுக்கும் என்று சொல்லி கீழே வசனத்தை போடுகிறார்கள். ஆனால் அவன் குடிக்க வைக்கிறான். மக்கள் அதை பார்க்கிறார்கள், குடிக்கிறார்கள். டிசைன் டிசைனாக என்ன பண்ணா சிகரெட்டு ஊதுகிறான், அல்லது பாவ பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கிறான், கொலை செய்வது என்ன என்பதை கற்றுக் கொடுக்கிறான், அல்லது பலவிதமான பாவங்கள், சந்தோஷம் இல்லாத ஒரு காரியத்தை அவன் காமிக்கிறான். அடி தடி சண்டை சச்சரவு போராட்டம் இதெல்லாம் என்ன பண்ணா காமிக்கிறான். தன்னை ஹீரோவாக ஒர்ஷிப் பண்ண வேண்டும் என்று நடிகர்கள் விரும்புகிறார்கள். இந்த தன்மையிலிருந்து வெளிவர வேண்டும். எனவே மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தின் பிரகாரம் மனுஷர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் உதவிகளை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட உதவியை ஆண்டவர் ஒருபோதும் விரும்பவில்லை. நீதி செய்வதாக நினைத்து கொண்டு, மக்களுக்கு நன்மை செய்வதாக நினைத்து கொண்டு அருவருப்பான காரியங்களை நடிகர்கள் நடிகைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆண்டவருக்கு விரோதமான காரியம். படத்தை இயக்குகிறவன் நரகத்துக்கு தான் செல்லுவான். அருமையானவர்களே, நல்ல படம் எது இந்த காலத்துல? நல்ல ஒரு படம் என்று சொல்லி இப்பொழுது எந்த ஒரு படமும் வரதில்லை.
இளைஞர்களை மோசம் போக்குகிற படம், பொல்லாத கிரியைகளை நடப்பிக்கிற படம் தான் அதிகமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நடிகர்கள் பாசாங்கு செய்கிறவர்கள், இதை நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். யோவான் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தேவன் உண்மையை விரும்புகிறார், நடிப்பை அல்ல. தேவனாகிய கர்த்தர் நடிப்பை ஒருபோதும் விரும்பவில்லை. நடிகனை பார்த்து அதே போல செய்கிறவன் அவனும் ஒரு நடிகன், அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவன் அல்ல. தேவன் உண்மையை விரும்புகிறார். வாசிக்கலாம் யோவான் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று யோவான் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. அருமையானவர்களே, நீங்கள் தேவனை தானே தொழுது கொள்கிறீர்கள். நடிகனை அநேக பேர் தொழுது கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நடிகன் வருகிறான் என்ற செய்தி கேட்ட ஒட்டியுமே அவன் தான் என் புருஷன், அவன் நான் பார்க்க போறேன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எந்த காலத்தில்? இந்த காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கட்டின கணவன் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இருந்த போதிலும் நான் அவரை தான் லவ் பண்ணேன். யார்? நடிகனை. நடிகனை நான் லவ் பண்ணேன், அந்த என்னுடைய லவ்வரை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒன் சைடு லவ்வான் போய் பார்க்குறேன்னு போய் அவனை பார்த்து என்ன ஆக போகுது? அருமையானவர்களே, இன்னைக்கு நடிகர்களும் டைரக்டர்களும் இன்னைக்கு அநேக பெண்களை கெடுத்து சீரழித்திருக்கிறார்கள், பால்படுத்தியிருக்கிறார்கள். எனவே மோசம் போக்கும் இந்த திரையுலகத்திலிருந்து வெளியே வாருங்கள். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் திரையுலகம், சின்ன திரை, வண்ணத்திரை, அப்புறம் பெரிய திரை, எல்லா திரையிலிருந்து வெளியிலே வாருங்கள். அருமையானவர்களே, பைபிளை வாசிங்க, பைபிள் படி நடங்க, அது உத்தமமாய் உங்களை நடத்தும். தேவனோடு நடக்க பழகுங்கள். இன்னைக்கு அநேக பேர் நடிகர்களாய் இருக்கிறபடியினால் தேசம் கரைப்பட்டு போயிருக்கிறது. தேசம் அவர்களைப் போல தான் இருக்கிறது. அருமையானவர்களே, காமம் கலந்த ஒரு வாழ்க்கை தான் திரைப்பட வாழ்க்கை. காமத்தோடு நடக்கிறவர்கள் பரலோக ராஜ்யம் போக மாட்டார்களாம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. மாம்சத்தின் கிரியைகள் உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. உபச்சாரம் பண்றாங்க, வேசித்தனம் பண்றாங்க, அசுத்தத்தோடு இருக்கிறாங்க, காம விகாரத்தோடு இருக்கிறாங்க, பொருளாசை கொண்டவர்களாக இருக்கிறாங்க, மக்களை முட்டாளாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அழுகை, அவர்களுடைய சிரிப்பு, அவர்களுடைய அந்தகார வாழ்க்கை, அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் மோசம் போக்கக்கூடியதா இருக்கிறது. உலகத்தை அவர்கள் சார்ந்திருக்கிறபடினாலே உலகம் அவர்களை மோசம் போக்கி இருக்கிறது. உலகம் என்பது பிசாசு, பிசாசு என்பது காரிருள். அவர்கள் காரிருளே இருக்கிறார்கள். வெளித்தோற்றத்திலே அவர்கள் முகங்கள் பளிச்சுன்னு இருக்கும், பார்க்கறதுக்கு அவர்கள் மேக்கப் போட்டு வராங்க. அப்படிதான் அவங்க வாழ்க்கை இருக்கும். நாமோ உண்மை உள்ளவர்கள், கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளவர்கள். வெளித்தோற்றத்திலே பார்க்கும்போது தெரியாது. ஆனால் உள்ளான இருதயத்தில் பரிசுத்தமும் தேவ சிந்தனையும் தேவ பயமும் கர்த்தருக்கேற்ற நடக்கையும் உண்மை உள்ளவர்களாய் ஒழுக்கம் உள்ளவர்களாய் கற்பு நிறைந்தவர்களாய் தேவனோடு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாய் இருக்கிறபடியினாலே நம்மை இந்த உலகம் பகைக்கும். வாழ தெரியாது என்று நம்மளை பார்த்து சொல்வார்கள். உன்னால வாழ தெரியாதுப்பா, உன்னையால பொழைக்க தெரியாதுப்பா, என்ன வெக்கம் சூடு சொர்ணம் மானம் எதுவுமே இல்லாமல் வாழ்றியே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு தாழ்மை, பொறுமை, அன்பு, நிதானம், கவனிக்கிற ஒரு காரியம், தேவன் தருகிற தரிசனத்தை பார்க்கிற காரியம் எல்லாமே தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிறபடியினால உலகம் நம்மளை பகைக்கும். ஆண்டவர் சொல்கிறார், உலகம் தர முடியாத சமாதானத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி. நடிகர்களுக்கு ஒருபோதும் சமாதானமே கிடையாது. அவங்க கூத்தடிப்பாங்க, குடிப்பாங்க, பாவ பழக்கத்தில் இருப்பாங்க, கிளப்புக்கு போவாங்க, அங்கே என்ன பண்ண பொல்லாத காரியங்களை செய்வார்கள். ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கத்தை கெடுக்கும். ஆகாதவைகளை அவர்கள் பேசுவார்கள், ஆகாதவைகளை பிராக்டிஸ் பண்ணுவாங்க, தேவையற்றவைகளை மக்களுக்கு துணிப்பார்கள். தேவையுள்ளது ஒன்றே, வேதம். தேவனை நேசிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எனவே இந்த வசனத்தின் பிரகாரம் நீங்கள் பாருங்கள், தேவன் உண்மையை விரும்புகிறார், நடிப்பை அல்ல என்று யோவான் 4:24 வசனத்தின் பிரகாரம் நாம் புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்தவர்கள் உண்மையாக சாட்சியாக வாழ வேண்டும், நடிகர்களாக அல்ல. இன்னைக்கு அநேக பேர் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளுக்கு முன்பாகவே தன்னை தேவ பிள்ளைகளாக காட்டிக் கொள்கிறவர்கள் அநேக பேராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையிலிருந்து வெளியிலே வாருங்கள். நான்காவதாக, யாரோடு நடக்கிறோம் என்பதில் நம்முடைய வாழ்க்கை உருவாகிறது. யாரோடு நடக்கிறோம் என்கிறதிலிருந்து தான் நம்முடைய வாழ்க்கை உருவாகிறது. நம்முடைய சபைக்கு வருகிற ஒரு மனுஷன் என்ன பண்ண இருக்கிறார், காணிக்கெல்லாம் கொடுப்பார். ஆனா என்ன தெரியுமா, கண்ணாடியை போட்டுக்குவார். நாங்கள் கேப்டனை பின்பற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடியவர்கள், வேதவசனத்தை நம்புகிறவர்கள், கேப்டனை நான் பின்பற்றேன் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அயோக்கியத்தனம் அல்லவா? இன்னுமாக என்னுடைய நண்பன் ஒருத்தன் இருக்கிறான். கமல்தாசன் என்னென்ன பண்ணுவாரோ அதெல்லாம் என்ன பண்ண, கமல்தாசனுடைய டான்ஸை அப்படியே ஆடி காமிப்பான். ஆனா அவன் உண்மையுள்ள கிறிஸ்தவனா இல்லை, போலி கிறிஸ்தவனாகவே இருக்கிறான். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். படத்தில் வர காதலை போல நான் காதல் செய்ய வேண்டும் என்று அநேக பேர் மாய்த்து கொண்டார்கள் தங்களுடைய உயிரை. எந்த படத்தை பார்த்தாலும் காதல் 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 என்று சொல்லி காமத்தை காமிக்கிறபடியினால் அவர்கள் யாவரும் நரகத்துக்கு செல்வார்கள். தயாரிப்பாளர்கள், டைரக்டர், ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், இவங்க யாவரும் நரகத்துக்கு செல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா பைசா பார்க்கணும். அவமானமான காரியங்களை மக்களுக்கு முன்னாடி காமிச்சு அவைகளை உசுப்பேத்துகிறார்கள். திரையிலே வருகிறதை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகள் அவைகளை போல செய்கிறார்கள். பாருங்க, பாட்டெல்லாம் கொடுமையா இருக்குது. இன்னைக்கு வருகிற பாட்டு பூரா சின்ன பிள்ளைகள்லாம் அர்த்தம் தெரியாம பாடுகிறது. எல்லாமே கெட்ட வார்த்தை நிறைந்த பாடல்களாய் காணப்படுகிறது. அர்த்தம் நிறைந்த பாடல்கள் எத்தனை பேர் எழுதியிருக்கிறாங்க?
மோசம் போக்குகிற ஒரு சமுதாயத்திலே நாம் காணப்படுகிறோம். யாரோடு நடக்கிறோம் என்பதில் நம்முடைய வாழ்க்கை உருவாகிறது. எனவே நடிகனை பின்பற்றி போகிற வாழ்க்கை நமக்கு வேணாம். எபேசியர் 5:11, இருளின் கிரியைகளில் பங்கு பெறாதீர்கள். இருளின் கிரியை என்பது எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். தியேட்டரில் போய் படம் பார்க்கிறவன் இருளுக்குள்ளே இருக்கிறான்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்துவே வெளிச்சமுடையவர். அந்த வெளிச்சத்திலே போகிறவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஆனால் நடிகர்கள் வெளிச்சத்தை உண்டு பண்ணுவது போல பின்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது நமக்கு மாதிரியா இருக்காது. கிறிஸ்துவே நமக்கு ரோல் மாடலாக இருக்கிறார். அவரை பின்பற்ற வேண்டும். வாசிக்கலாம்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து.
அருமையானவர்களே, ஞானம் உள்ளவர்களாய் நடக்க வேண்டும். ஞானம் இல்லாதவர்களைப் போல நடக்கக்கூடாது. ஞானம் இல்லாதவர்கள் கவனமாய் நடக்க மாட்டார்கள். நாம் பார்க்கும் பொழுது இன்றைய நாட்களிலே விஜய் என்ன பண்ண மிரட்டி பிஜேபி அரசாங்கம் ஒரு போர்வையில் அவரை உள்ள அரசியலுக்குள்ளாக புகுத்தி அரசியலில் அனுபவம் இல்லாத மகனை என்ன பண்ண கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு பார்த்தா வரவே வேண்டாம். நடிகனுக்கு இங்கே வந்து என்ன வேலை? மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? என் தேவனாகிய கர்த்தருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்களாய் நாம் இருக்கிறோம். யாரு? கிறிஸ்துவை நம்புகிறவர்கள். கிறிஸ்து பராக்கிரமசாலியாய் நமக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து நமக்குள்ளே ஆனந்த களிப்பை தருகிறார். மனசாட்சிக்கு உண்மையாய் இருக்கும்படியாய் நம்மளை அழைத்திருக்கிறார். சூதுண்ட பொய்யர்களாய் நடிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களைப் போல இருக்க வேண்டாம். பாவத்தை பற்றியே பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் நடிகர்கள். அவர்களுடைய பிரச்சாரம் திரைக்குள்ளாக நாம் பார்க்கும் பொழுது பாவத்தை பற்றியே இருக்கும், பரிசுத்தத்தை பற்றி கிடையவே கிடையாது. பாவத்து நிமித்தமாக அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். பாவம் செய்ய தூண்டுவது நிமித்தமாக அவர்களுக்கு பல கோடிகள் வருகிறது. என்னை தண்டனிட்டு வணங்கினால் உனக்கு எல்லாம் தரேன்னு பிசாசானவன் சொன்னானே இயேசு கிறிஸ்துவ கிட்ட. இயேசு தண்டனிட்டு பிசாசை வணங்கவில்லையே, எல்லாமே அவருக்கு கிடைக்கவில்லை. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்னார். ஏன்னா நமக்காக ஜீவனை கொடுக்கும்படியாய் வந்தார். அருமையானவர்களை நினைத்து பாருங்கள், மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க அந்த பூமியிலே இடமில்லாமல் இருந்தது. அவர் ஜீவன் நமக்காக கொடுக்கப்பட்டது. ஜீவன் கொடுத்த பிறகுதான் ஆண்டவர் சகலத்தையும் ஆளும்படியாய் அவர் காணப்பட்டார். பூலோகத்தில் உள்ளவைகள், பரலோகத்தில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் ஆளுகிற ஆளுகை கிறிஸ்துவுக்குள்ளாக உண்டானது. ஏன்னா நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்தார். நடிகன் ஒருபோதும் மனிதனை மீட்டெடுக்க முடியாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் தான் அதை கவனித்து புரிந்து வைத்திருக்க வேண்டும். அநேக கிறிஸ்தவர்களும் நடிகனை பின்பற்றி மோசம் போயிருக்கிறார்கள். உங்களுடைய கணவனோ, உங்களுடைய பிள்ளைகளோ, உங்களுடைய மனைவியோ, உங்களை சார்ந்தவர்களோ நடிகனுக்கு பின்னாடி போக அனுமதிக்காதீங்க, தியேட்டருக்கு அனுப்பாதீங்க.
ஆண்டவரை பின்பற்ற வையுங்கள். இதுதான் உங்களுக்கு முக்கியமானது. எனவே பல நடிகர்களின் திரைப்படங்கள் பாவத்தை பிரச்சாரம் செய்ய வைக்கிறது. கிறிஸ்தவர்கள் அதில் பங்கேற்றால் அதே பாவத்தில் பங்கு பெறுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வசனம் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நடிகர்களுக்கு பின்னாடி போகிற கிறிஸ்தவன் அவனும் கிறிஸ்தவனாய் அல்ல, பாவத்திலே பங்கு பெறுகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அசுத்தமானவைகளை தொடக்கூடாது, தீட்டு உள்ளவைகளை தொடக்கூடாது. அசுத்தம் எது? திரைப்படங்கள். அசுத்தம் எது? காம விகாரங்கள். அருமையானவர்களே, நிறைய பேர் கேட்கலாம், திரைப்படம் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படின்னு. திரைப்படத்தில் என்ன காமிக்கிறாங்க? எப்படியாவது ஒரு அசுத்தத்தை காமித்து விடுகிறார்கள். கொலைவெறி, களியாட்டம், அசுத்தமானவைகள், தீட்டானவைகள், அல்லது மக்களுக்கு தேவையற்ற காரியங்கள். ஏதாவது சொல்லுங்க, படத்துல என்னென்ன காமிக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவர்கள் காமிக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, உடை, நடை எல்லாமே பொல்லாதவைகளா இருக்கிறது. நடிகர்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை போல போட்டுக்கிட்டு ரோட்டில் நடக்க முடியுமா? அரைப்பாவாடையை போட்டுக்கிட்டு நடக்கிறார்களே, அதே போல நடக்க முடியுமா? ஆனால் கலாச்சாரம் மாறிவிட்டது. என்ன கலாச்சாரம்? உலக கலாச்சாரம் இன்னைக்கு பூமியிலே பலுகி பெருகி இருக்கிறது. தேவனுடைய உண்மை தத்துவமானது, உண்மைத்துவமானது விளக்குவதற்கு ஆள் இல்லை. அருமையானவர்களே, நீங்கள் தேவனை பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு இருக்கிற சின்ன குழந்தைகள்லாம் நடிகர்களுடைய பாடல்களை பாடிக்கொண்டு அதுக்கு பின்னாடியே போறாங்க. நிறைய அதுக்கு உதாரணம் சொல்ல முடியும். நம்ம பாடி காமிச்சோம்னா அது நல்லா இருக்காது. அப்போ கொலவெறியை தூண்டுகிற விதமாய் ஏன் இந்த கொலவெறி கொலவெறின்னு என்ன பண்ண பாடிக்கிட்டு இருக்கிறாங்க? கவர்ச்சிகரமான வார்த்தைகளை சொல்லி சிரிச்சு பாவத்தை கட்டிக்கொள்வதற்கு, மனிதன் கட்டிக்கொள்வதற்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்கிறார்கள். படத்துல என்ன காமிக்கிறாங்க? இந்தியாவுடைய கலாச்சாரம் துப்பாக்கி எடுத்து சுடுவதா, வாளை எடுத்து என்ன பண்ண சண்டை போடுவதை போல காமிப்பார்கள். அது நம்முடைய கலாச்சாரமா? சண்டை செய்யக்கூடாது என்பதுதான் வேதவசனம் சொல்லுகிறது. அருமையானவர்கள், யாரையும் கொலை செய்யக்கூடாது என்றுதான் வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு பாருங்க, பாம்பு வெடிக்கிற மாதிரி என்ன பண்ண காமிப்பான். தீவிரவாதத்தை அவன் காமித்துக் கொண்டிருக்கிறான். மக்கள் அதையே செய்கிறார்கள்.
வான வேடிக்கை போல சிற்றின்பம் நிலைக்காதே, வண்ண வண்ண ஒளியினை கண்டு மயங்காதே. நிலையான பேரின்பம் இயேசுவினால் தான் உண்டு, நிலைத்திடுவாய் இயேசுவில் என்று மகிழ்கொண்டு. நிலையான பேரின்பம் இயேசுவினால் தான் உண்டு, நிலைத்திடுவாய் இயேசுவில் என்று மகிழ்கொண்டு.